அதிமுகவை குத்தகைக்கு விட்டுவிட்டு பாஜகவின் பி டீமாக இபிஎஸ் செயல்படுவதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து சிதம்பரம் அருகே உள்ள லால்புரத்தில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உரையாற்றினார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை பகையாளி நாடாக மாற்ற நினைப்பவர் தேவையில்லை என்று கூறினார். சமூக நீதியை காப்பவர் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார். சமூக நீதிதான் ஒடுக்கப்பட்ட மக்களை இன்னும் உயர்த்தி வருவதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் SC, ST மற்றும் OBC மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை 2 மடங்காக மாற்றப்படும் என உறுதியளித்தார். பாஜக செய்துள்ள அத்தனை வகையான ஊழல்களும் தேர்தல் முடிந்த பிறகு அம்பலமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஊழல் பண்ண அரசியல்வாதிகள் பிஜேபிக்குள்ள போனா திரும்ப வரும்போது ஊழல் கரையெல்லாம் போய் வழக்கெல்லாம் வாபஸாகி கிளீன் ஆயிடுவாங்க. அதுக்கு தான் மோடி கேரண்டி கேரண்டின்னு கத்துறாரு. பத்தாண்டு ஆட்சி காலத்தில் பாஜக ஊழல்கள் ஒன்னா ரெண்டா, அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக நாடுகள் மத்தியில் இந்திய ஜனநாயகத்துக்கே அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். கடந்த 5 ஆண்டுகள்ல இடி, ஐடி, சிபிஐன்னு இவங்க கூட்டமைப்புகள் மூலமாக ரெய்டுக்கு அனுப்புறது, அப்புறம் பாஜகவுக்கு நிதியாக தேர்தல் பத்திரங்களாக வாங்குறது. 8,000 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணி இருக்காங்க. வரலாற்றிலேயே இப்படி ஒரு மெகா வசூல் நடந்தது கிடையாது.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், கைக்குழந்தை கூட நம்பாத வடிகட்டிய பொய்களை எடப்பாடி பழனிசாமி அவிழ்த்து விடுவதாக விமர்சித்தார். வரலாறு தெரியாமல் உளறி வரும் எடப்பாடி பழனிசாமிக்கு நாவடக்கம் வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். விவசாயிகளுக்கு எதிரான 3 விவசாய திட்டங்களையும் ஆதரித்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என தெரிவித்த அவர், அதிமுகவை குத்தகைக்கு விட்டுவிட்டு பாஜகவின் பி டீமாக இபிஎஸ் செயல்படுவதாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் விமர்சித்தார்.
பாஜக போட்டு கொடுத்த பிளான் படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராம தடுக்க தனியா நிக்கிறீங்க. உங்களால அதிமுக வாக்குகளே வாங்க முடியாது. இப்போ இதுல எப்படி ஓட்டு பிரியும்?
உங்க கட்சிக்காரங்களே உங்களை பச்சோந்தித்தனத்தால நம்பிக்கை இழந்துட்டு நிக்கிறாங்க உங்க மேல. இதுல என்ன கொடுமைன்னா, அண்ணா படத்தை கொடியில வச்சுட்டு கட்சி பேர்ல திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னன்னு விளக்கம் சொல்ல முடியாம அசிங்கப்பட்டு நிற்கிறார். என்னதான் அதிமுக நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள், மதியழகன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இருந்த கட்சிக்கு பழனிசாமி வந்து வாய்ச்சிருக்கிறாரு. கட்சியை மொத்தமா லீசுக்கு விட்டுட்டு மோடியோட பிடிஎமா இருக்காரு. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை.